அனைவருக்கும் வணக்கம். சற்று கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி மக்களவை தேர்தல் முடிவுகள் 2024 படி தமிழகத்தில் வெற்றி பெற்ற நபர்கள் யார், குறிப்பாக இந்தியா முழுவதும் ஆட்சி யாருடையது என்பது தற்போது பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க. மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தற்போது நிலவரப்படி மீண்டும் தமிழகத்தில் ஆட்சி அமைக்கப் போவது திமுக கட்சியினர் மற்றும் கூட்டணி கட்சிகள் உள்ளன. தற்போது நிலவரப்படி அதிமுக கட்சியினர் ஒரு தொகுதி கூட வெற்றி பெறவில்லை என அறிவிக்கப்பட்டனர். திமுகவினர் அனைத்து தொகுதியும் பெற்று 39 தொகுதி பெற்று திமுக கட்சி வெற்றி பெற்றது. தமிழகம் மற்றும் புதுவையில் அனைத்தும் 40 தொகுதிகள் பெற்று திமுக முன்னிலையில் உள்ளதாக அறிவிக்கப்பட்ட நிலையில் தற்போது அனைத்து தொகுதியிலும் திமுக மற்றும் கூட்டணி கட்சிகள் வெற்றி பெற்றதாக தேர்தல் ஆணையம் அறிவிக்கப்பட்டுள்ளது. அது மட்டுமல்லாமல் இந்தியா முழுவதும் பார்க்கும்போது குறிப்பாக பிஜேபி 56 இடங்கள் முன்னிலையில் வைத்ததாக அறிவிக்கப்பட்ட நிலையில் மீண்டும் பிஜேபி கட்சியினர் ஆட்சி அமைக்க உள்ளதாக இந்திய தேர்தல் ஆணையம் அறிவிக்கப்பட்டுள்ளது. ஐஎன்சி காங்கிரஸ் அவர்கள் மீண்டும் பின்னடைவை சந்தித்ததாக தற்போது தேர்தல் ஆணையம் அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்தியா முழுவதும் பிரதமர் மோடி அவர்கள் ஆட்சி அமைக்க உள்ளனர். தமிழகத்தில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் மீண்டும் வெற்றி பெற்றதாக தேர்தல் ஆணையம் அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி மீண்டும் தமிழகத்தில் ஆட்சி ஆளப்போவது திமுக மற்றும் கூட்டணி கட்சிகள் என தற்போது உறுதியாகியுள்ளது. நன்றி, வணக்கம்.